ஸ்ரீ மாத்ரே நமக. useful96 channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த useful96 channel நேயர்கள் அனைவருக்கும் இந்த 2025-ம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025-ம் ஆண்டு உங்கள் வாழ்வையில் ஒளிமயமான ஆண்டாக இருக்க வேண்டும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். 2025-ம் ஆண்டு ராசி பலன்கள் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து இந்த 2025-ம் ஆண்டில் வந்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எப்போ வருதுங்கிறத பார்த்துட்டு உங்களோட ராசி பலனை பார்ப்போம். ஸ்ரீ மாத்ரே நமக. சனி பெயர்ச்சி எப்போ வருது சார் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த சனி பெயர்ச்சி 2025 வருதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஏன்னா நிறையா திருக்கணித பஞ்சாங்க முறையில் 2025 சனி பெயர்ச்சின்னு வெளியிட்டிருக்காங்க. ஆனால் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது 6/3/2026 மாசி மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றுதான் சனி பெயர்ச்சி. அதாவது 2025 முழுவதுமே சனி பெயர்ச்சி இல்லை. 6/3/2026 மார்ச் 2026 தான் சனி பெயர்ச்சி வருது. இந்த சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் சனி பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி எப்போ வருது, இதுதான் நிறைய பேர் கேட்குறது. ஏன்னா குரு பெயர்ச்சி வந்தால் அவங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா சார், இந்த ராசிக்கு எப்படி இருக்கும் குரு பெயர்ச்சினால, இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம்னாலும் எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 11/5/2025 சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பெயர்ச்சி நிகழ உள்ளது. 11/5/2025 தான் குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த மட்டும் ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்கிறார். அதாவது ரிஷபத்தில் இது வரைக்கும் இருந்த குரு பகவான் அதிலிருந்து 11/5/25க்கு அப்புறம் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி பற்றி பலன்கள் நம்ம சேனலில் விரைவில் வீடியோவை வெளிவரும். நம்முடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது? 2025 ராகு கேது பெயர்ச்சி வருதுங்கிறாங்க சார், அது எப்போ வருது? ஏன்னா நிறைய பேருக்கு உடல் ரீதியாக பாதிப்புகள் இருக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சினால அந்த உடல் ரீதியாக பாதிப்புகள், விரைய செலவுகள் விலகும். அதனால் நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுகிட்டே இருக்காங்க எப்போ வருது அப்படின்ட்டு. 26/4/2025 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை அன்று ராகு கேது பெயர்ச்சி நடைபெற உள்ளது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றியான பலன்கள் நம்ம சேனலில் விரைவில் வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. தனுசு ராசிக்கு இந்த 2025-ம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆண்டு முழுவதுமே வரக்கூடிய குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவான நிலை, தெளிவான முடிவு எடுக்கும் தன்மை கிடைக்கும். அதாவது தனுசு ராசிக்கு இது வரைக்கும் ஒரு குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இது செய்யலாமா, இது வேணுமா, இது சரியா தப்பா அப்படின்ட்டு. அந்த குழப்பங்கள்லாம் நீங்கி நன்மைகளை பெறக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த 2025-ம் ஆண்டு குரு பெயர்ச்சியில் மிகுந்த நன்மையை பெறக்கூடிய ராசியாக தனுசு ராசி விளங்குகிறது. ஏன்னா குரு பகவான் ரிஷபத்திலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போகும்போது, அதாவது 11/5/25 குருவுடைய பார்வை முழுவதும் தனுசு ராசியவே பார்ப்பார். அதாவது மிதுனத்திலிருந்து சமசப்தம பார்வையாக தனுசு ராசியை பார்க்கக்கூடிய நிகழ்வு ஏற்படும். அதனால ரொம்ப ஒரு தெளிவான நடை ஏற்படும். எது உண்மை, எது பொய், எது நல்லது கெட்டது, இது செய்யணுமா செய்யக்கூடாதா, இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான முடிவு ஏற்படும். அதே போல் ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களிலும் தர்ம சம்பந்தமான விஷயங்களிலும் ஈடுபடுவார்கள். தன்னுடைய கடமையை சரிவர செய்வார்கள். இப்போ அப்பாவாக இருந்தாங்கன்னா பையனுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. பையனாக இருந்தாருன்னா அவர் அப்பாவுக்கு என்ன செய்யணும். அப்புறம் கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும், படிப்பில் உயர்நிலையை பெறுவார்கள். தொலைதூர பயணங்கள் நன்மையை தரும். வெளியூர் வெளிநாடு போகும்போது அவங்களுக்கு மேன்மை நிலை வளர்ச்சிகள் ஏற்படும். தனுசு ராசியை சேர்ந்தவங்க யாருக்காவது திருமணம் முடியாமல் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தால், அதுவும் குறிப்பாக சொன்னோம்னா இந்த தனுசு ராசிக்கு இது வரைக்கும் திருமணம் தட்டி போய்கிட்டே இருந்திருக்கும், வந்து வந்து தடையாகிட்டே இருந்திருக்கும். அந்த தடைகள்லாம் நீங்கி அற்புதமாக திருமணம் நடப்பதற்கான யோகங்கள் கூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாது இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு யாராவது ஒருத்தர் கணவரோ அல்லது மனைவியோ தனுசாக இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பண விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கலில் யாருக்கும் உதவிகள் செய்யும் போதோ எது நல்லது கெட்டது பண்ணும்போதோ கவனமாக இருக்கணும். யாருக்கும் பணம் கொடுத்தோ யாரையும் நம்பியோ ஏமாற வாய்ப்பு இருக்குது, ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் அரசு வேலைக்காக நாங்கள் பணம் கட்டுறோம், இல்லை அந்நிய நாட்டுக்கு போகிறதுக்கு பணம் கட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களிலும் கவனமாக இருக்கணும். ராகு கேதுவுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, 4ஆம் இடத்திலிருந்து ராகு பகவான் 3ஆம் இடத்துக்கு வருவதால், வலிமை ஸ்தானத்தில் ராகு வருவதனால் உடம்பில் சிறு சிறு குழப்பங்கள், சிறு சிறு வலிகள் ஏற்படும். பட் பெரிதலாக பாதிப்புகள் இருக்காது. ஆண்டு முழுவதுமே சனி பகவான் 3ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருப்பதனால், அதாவது 3 கூடையவர் 3இலே அமர்ந்திருப்பதனாலும் பெரிய கெடுபலன்கள் இல்லை. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் சுவாமி வந்து குரு பகவான். அதனால வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு, யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்கள் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானது. அந்த மாதிரி சித்தர்கள், ஞானிகள், மகான்களை வழிபட்டால் மேலும் சிறப்பான நன்மைகளை பெற முடியும். இந்த 2025-ம் ஆண்டு தனுசு ராசிக்கு நன்மைகள் உள்ள ஆண்டாக இருக்கிறது. இருந்தாலும் குரு வழிபாடு செஞ்சீங்கன்னா மேலும் நன்மைகளை பெற முடியும். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதார் மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வசக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.